Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோன்னு சொல்லலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி வந்து இது கிளம்புற டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு 1 மணிங்க. நைட்டு 1 மணிக்கு நீங்கள் எங்கம்மா கிளம்பி போகிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நாங்கள் எங்கே போகிறோன்னா வந்து என்னோடய கொழுந்தனார் பையனுக்கு வந்து மொட்டை போடுறாங்க. அதுக்காக வந்து நாங்கள் பழனிக்கு வந்து கிளம்பிகிட்ருக்கோம். எங்களோட ஃபேமிலி மட்டும்தான் போகிறோம். அதனால் வந்து யாரும் வரல, எங்கள் ஃபேமிலி மட்டும்தான். எல்லோரும் வந்து ஒரு வேன் புக் பண்ணி அதில் போகலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். வேனில் ஏறிட்டோம். எனக்கு வந்து பஸ்ஸே ஒத்துக்கலை, என்னன்னே தெரியல. ஒரு வழியாக எப்படியோ வந்து பழனியை ரீச் பண்ணிட்டோம். வீடியோ முடியறதுக்குள்ளே சொல்கிறேன் எவ்வளோ சோதனைகள்லாம் அனுபவிச்சேன்னு. பாருங்கள், பழனி முருகனை எல்லாரும் தரிசனம் பண்ணிக்கோங்க. ஒரு வழியாக பழனி வந்து இறங்கியாச்சு. மார்னிங் ஆயிடுச்சுங்க பழனி வந்து இறங்க. நைட்டு 1 மணிக்கு கிளம்பி காலையில் 7 o'clock ஆயிடுச்சு பழனி போக. பழனி போயாச்சு. போயிட்டு சாப்பிட்லன்னா எப்படி, சாப்பிட்டா தானே படி ஏற முடியும் நம்மளால். அப்படியே போய் வேனில் உட்காந்து வீட்டில் இருந்தே புளி சோறு, லெமன் சோறு, உருளைக்கிழங்கு தொக்கு இதெல்லாம் வச்சு எடுத்துக்கிட்டு வீட்டில் இருந்தே வந்துட்டோம். அதனால் வந்து மொட்டை போட்டவங்களாம் குளிக்க போயிட்டாங்க. நமக்கு சோறு தானே முக்கியம், சோத்தை சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சாப்பிட உக்காந்துட்டோம். ஏன்னா வந்து ரொம்ப இதாயிருச்சு, அப்படியே லோ ப்ரெஷர் மாதிரி ஒரு மாதிரி வெட வெடன்னு ஆயிடுச்சு. எனக்கு பசி பொறுக்க முடியல. அதனால் போய் நாங்கள் எல்லோரும் பாப்பாங்களுக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு உக்காந்துட்டோம். பழனிக்கு மேலே வந்து ஃபோன் அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் மேலே போய் எந்த கிளிப்ஸுமே எடுக்க முடியல. பழனிக்கெலாம் போயிட்டு ரிட்டன் கிளம்பிட்டோம். மேலே ஃபோன் அலௌடு இல்லாதனால கோச்சிக்காதீங்க, எந்த கிளிப்ஸுமே இருக்காது. ரிட்டன் வந்து கிளம்பிட்டோம். மதியம் ஆயிடுச்சு ரிட்டன் கிளம்புறதுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா யாருமே சாப்பிடல, மொட்டை போட்டவங்க அவங்களாம் யாரும் சாப்பிடல. நாங்கள் ஒண்டி தான் பசி தாங்க முடியலன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டோம். என்ன பண்ணுறது அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். ரிட்டன் வந்து பாப்பாங்களுக்கு சில திங்ஸ்லாம் வாங்கிட்டு எல்லாருமே வேனில் கிளம்பிட்டோம். வேன்லேயே சாப்பிட வேணாம், எங்கேயாவது போய் காட்டில் ஓரமாக உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர்கிட்ட சொல்லிட்டோம். ஏதாவது வயல்வெளி சைடு நிப்பாட்டுங்க, நான் மரத்தடியில் உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லியாச்சு. போகிற வழியில் பாருங்கள், ட்ரெயின் ட்ராக்குக்கு நடுவில் தான் நம்ம போக போகிறோம். இது ரொம்ப சேஃப்டிங்க. ஆனால் 1/2 அன் ஹவருக்கு முன்னாடியே ட்ரெயின் வர 1/2 அன் ஹவருக்கு முன்னாடியே ரெண்டு சைடும் அந்த கேட்டு இது லாக் பண்ணிடுறாங்க, யாரும் போக முடியாத மாதிரி. நாங்கள் அப்படி தான் 1/2 அன் ஹவர் மாட்டிக்கிட்டோம். எல்லாருக்கும் பயங்கர பசி.
அப்போ இந்த ட்ராக்கை கடந்ததுக்கு அப்புறம் தான் வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ரெண்டு சைடும் வந்து ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடமுமே இல்லை சைடில். எங்கடா போகிறது, பசிக்குதே, எங்கடா போய் உட்காந்து சாப்பிட்றதுன்னு கடைசியில் பாருங்கள் ஒரு பெட்ரோல் பங்க் இருந்துச்சு. அந்த பங்க்குக்கு பக்கத்தில் கொஞ்சம் இடம் இருந்துச்சு நீட்டாக. அந்த இடத்துல போய் எல்லோரும் வந்து உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து சாப்பிட இறங்கிட்டோம். மேலே இருந்தது எல்லாத்தையும் மறுபடியும் கீழே இறக்கி உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். பயங்கர ஸ்டெப்ஸ்லாம் வந்து ரொம்ப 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 கஷ்டமாக இருந்துச்சு.
விளையாடணும்ல.
இதுவே வந்து ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி போயிருந்தோம். அப்போல்லாம் கூட இவ்வளோ எனக்கு தெரிஞ்சு கொள்ள. இந்த டைம் வந்து பயங்கர கால் வலி எடுத்துக்கிச்சு. ஒரு மாதிரி ரொம்ப வேர்த்து கொட்டி ஒரு மாதிரி மூச்சு வாங்கி ஒரு மாதிரி ரொம்ப இதாயிருச்சு ஸ்டெப்ஸில். என்னன்னு தெரில, வயசாகுதுல்ல நமக்கும், அப்படி தானே இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரி ஓகே இவ்வளோ தூரம் வந்துட்டோம், போய் மேலே போய் முருகனை பார்க்காம இருந்தால் எப்படி அப்படிங்கிற மாதிரி போய் ஒரு வழியாக பார்த்துட்டு வந்தாச்சு.
ஏய், அப்படியே போட்டு போட்டு குடு, போட்டு போட்டு குடு.
நீங்களாம் வந்து பழனிக்கு போயிருக்கீங்களா? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இதெல்லாம் வந்து மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
போங்க, சாப்பிடுங்க போங்க.
இனிமேல் வந்து எப்போ போகிறோம், குழந்தைங்க சின்ன பிள்ளைங்களா இருக்க தொட்டு எல்லோரும் ஒன்றா போகிறோம். இனிமேல் எப்போ போவோம்னு தெரியல இது மாதிரி ஒன்றா. அதனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது இனிமேல் இதெல்லாம் நடக்குமான்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக எல்லாருமே பாருங்கள். எல்லோரும் சாப்பிட உக்காந்துட்டாங்க. சரி ஓகே, எல்லாருக்கும் தட்டு கொடுத்து போடுறத விட எல்லாத்தையும் போட்டே கொடுத்துட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கா சாப்பாடு, லெமன் சாதம், புளி சாதம், அப்புறம் இடையில எங்கள் மாமியார் ஒரு போண்டா ஒன்று வாங்கிட்டு வந்தாங்க. அந்த போண்டா செம்ம கதை, நல்லா பெருசாக இருக்குது. ஆனால் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இட்லி மாதிரி இருக்குது. வெங்காயமாக கருவேப்பிலையா எதுவுமே இல்லை. மேலே ஒண்டி தான் கோல்டனாக இருக்குது, உள்ளே ரொம்ப மொக்கையாக இருந்துச்சு. ஒன்று 10 ரூபான்னு சொல்லி வாங்கியிருப்பாங்க போல். நல்லா ஏமாந்துட்டோம் அந்த போண்டாவில். மேலே உள்ளதை ஒண்டி சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டுட்டு உள்ளே இருக்க இட்லி மாதிரி இருந்துச்சு, அதை எல்லாருமே தூக்கி போட்டோம். சாப்பிட்டுட்டு அப்புறம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சாப்பிட்டுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். நல்லா இயற்கையாக இருந்துச்சு, காற்றெல்லாம் நல்லா பயங்கரமாக அடிச்சிச்சு அந்த இடத்துல. சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ஆற அமர எல்லாருமே உட்காந்து நல்லா கதை பேசிட்டு ரிட்டன் வந்து சரி ஓகேன்னு சொல்லிட்டு வேன் ஏறிட்டோம். நீங்களாம் வந்து பழனி மலைக்கு போன எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி என்னன்னு சொல்லி, முக்கியமாக பழனி மலையோட ஸ்டெப்ஸு எத்தனைன்னு சொல்லி யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப என்னமோ 1000த்துக்கு மேலே படிகள் ஏறின மாதிரி ஒரு ஃபீலிங்கு? எத்தனை ஸ்டெப்ஸுன்னு சொல்லுங்கள். பாருங்கள், எல்லாருக்கும் போட்டு கொடுத்துட்டு கடைசியாக நான் உக்காந்துட்டேன் சாப்பிட. அப்படியே பாப்பு குட்டீஸ்க்கும் ஊட்டிக்கிட்டு நானும் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.